Hello viewers, Mahanadi next week new promo. Kaveri நம்மளுடைய வாழ்க்கை இப்படி ஆகிப்போச்சுன்னு சொல்லி கவலையாக இருந்துட்டு இருக்காங்க. அப்போ என்னாச்சு காவேரி, ஏன் ஒரு மாதிரி இருந்துக்கிட்டு இருக்கன்ட்டு சாரதா கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்றாங்க. பார்த்தா நல்லா இருக்கிற மாதிரி தெரியல, இங்கே பார் ஏதோ ஒரு மாதிரி இருக்கு, என்னாச்சு சொல்லு அப்படின்ட்டு சாரதா கேட்குறாங்க. அம்மா எனக்கு ஒன்றும் இல்லைம்மா, அம்மா ஒரு கொஞ்ச நேரம் உன் மடியிலே நான் படுத்துக்கிட்டுமான்றாங்க. சரின்னுவாங்க. அப்படியே காவேரி அன்றைக்கி நைட் வந்து அங்கேயே படுத்துடுறாங்க. அப்போ தான் சாரதாவுக்கு ஒன்று புரிய வருது. என்ன புரிய வருதுன்னா, புருஷன் முன்னாடி ரெண்டு பேருக்குமே ஏதோ பிரச்சனை போல், அதனால தான் காவேரி வந்து தனியில் இங்கே படுத்துக்கிறேன் நைட்டில் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. விடிஞ்ச உடனே காவேரி, உனக்கும் உன் புருஷனுக்கும் ஏதாச்சும் பிரச்சனையாம்மா? பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லைம்மா, நல்லா தான் இருக்கும்ன்றாங்க. இங்கே பாரு, அப்புறம் ஏன் நீ வந்து ஒரு ரெண்டு மூணு நாளாக இங்கேயே வந்து படுத்துட்டு இருக்க, போயிடுறேன்னு சொல்லி படுத்துட்டு இருக்க. சரி படுத்தவளை எப்படி எழுப்புறதுன்னு இருக்கு. அம்மா நான் இங்கே படுக்கிறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கா? சரிம்மா போயிடுறேன். ஏண்டி நான் சொல்கிறது உனக்கு புரியுதா இல்லையாம்மா? நீங்கள் சொல்கிறது புரியுதுமான்றாங்க. நான் உங்களுக்கு பாரமாக இருக்கும் போல, அதனால தான் இப்படி நினைக்கிறீங்க, என்ன பிரச்சனைன்னு சொல்லி காவேரி அவங்களுடைய அம்மா கிட்ட வருத்தப்பட்டு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.